அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் நமக்கு மகிழ்ச்சி செய்தி தந்து கொண்டிருக்கிறார் இறைவன். ஆம், ஏனென்றால் நாம் காலையில் அதிகாலையில் எந்திப்பதே மகிழ்ச்சியான செய்தி தான் இல்லையா? அப்போ அந்த செய்திக்கு ஏற்றாற்போல் நாம் இருக்கிறோமா? அவர் நமக்கு தந்த ஒவ்வொரு வரப்பிரசாதத்துக்கும் ஏற்றாற்போல் நாம் இருக்கிறோமா? இன்று அவர் நமக்கு என்ன செய்தி தருகிறார் பார்ப்போமா? நீதி தலைவர்கள் நூல் அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தை எட்டிலிருந்து பதினொன்று முடிய. மனவாகு ஆண்டவரை நோக்கி, என் தலைவரே, நீர் அனுப்பிய கடவுளின் மனிதர் மீண்டும் எங்களிடம் வந்து பிறக்கப் போகும் குழந்தைக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தரட்டும் என்று கூறி வேண்டினார். கடவுள் மனவா மனோவாக்கின் வேண்டுதலை கேட்டார். கடவுளின் தூதர் மீண்டும் அப்பெண்ணிடம் வந்தார். அப்பொழுது அவர் வயலில் அமர்ந்திருந்தார். அவருடைய கணவர் மனவாகு அவருடன் இல்லை. அவர் தம் கணவரிடம் விரைந்து ஓடிச் சென்று ம அவரிடம், இதோ அன்று என்னிடம் வந்த மனிதர் எனக்கு தோன்றியுள்ளார் என்று தெரிவித்தார். மனவாகு எழுந்து தம் மனைவியின் பின்னே சென்றார். அவர் அம்மனிதரிடம் வந்து, இப்பெண்ணிடம் பேசிய மனிதர் நீதாமா என்று கேட்டார். அதற்கு அவர், நான் தான் என்றார். Praise the Lord. பாருங்க, மலடியா இருந்தவங்களுக்கு நேற்று கொடுத்த செய்தியில மலடியா இருந்தவங்களுக்கு நீ ஒரு குழந்தை பெறுவா என்று சொல்கிறார். அப்போ இவர் மனவாக என்ன செய்கிறாரு? என் மனைவிடம் பேசினது யார் என்று எனக்கு அறிய வேண்டுமா ஆண்டவரே என்று கடவுளிடம் அவர் வேண்டுகிறார். அந்த வேண்டுதலை கேட்டு கடவுள் என்ன செய்கிறாரு? தூதரை அனுப்புகிறார். அப்போ அவர் எந்த அளவுக்கு கடவுளோட நெருக்கமாக இருந்திருப்பாரு? நாம் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறோம் இறைவனோட? நாம் அவரோட நெருக்கமாக இருந்தால் நம்ம என்ன கேட்டாலும் தருவார். ஏனென்றால் நீ நினைப்பதற்கு முன்பே நானே நான் உனக்கு செய்ய காத்திருக்கிறேன் என்று சொன்னவர் அவர். நம்ம எல்லாமே நினைக்கிறோம், தேவையானதை நினைக்கிறோம், தேவையற்றதை நினைக்கிறோம், எல்லாமே நமக்கு வேணும்னு நினைக்கிறோம். அது இவ்வுலக வாழ்க்கைக்குள்ளதான். ஆனால் விண்ணுலக வாழ்க்கைக்குள்ளதை நம்ம எதையாவது நினைத்திருக்கிறோமா? அவரோடு ஒன்றித்திருக்கிறோமா? அப்படி ஒன்றித்து இருந்தால்தான் அவர் கேட்ட உடனே நமக்கு கிடைக்கும். மனவாக கேட்டார், கடவுளே நீர் அனுப்பிய தூதர் எங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? குழ குழந்தை பிறப்பதற்கு அந்த குழந்தைக்கு நாங்கள் என்ன கற்றுத்தர வேண்டும்? குழந்தை நிமித்தம் நீர் எங்களிடம் என்ன சொல்ல விரும்புகிறீர் என்று அவர் கேட்கிறார் இல்லையா? அந்த கேட்ட உடனே தான் இறைவன் என்ன செய்கிறார்? ஒரு தூதரை மீண்டும் அனுப்புகிறார். அப்போ அந்த தூதர்கிட்ட தைரியமாக அவர் கேட்கிறார் பாருங்க, வந்தது நீர்தாம்மா, அவருமே நான் தான் சொல்றார். அப்போ பாருங்க, நாம் எந்த நிலையில இருக்கோம்? நம்ம இறைவனோட ஒன்றித்திருக்கோமா? அப்படி ஒன்றித்திருக்கும் போது இறைவன் பேசுவதை நாம் காது கொடுத்து கேட்கிறோமா? நாம் அவரோட வை வைப்ப விண்ணப்பங்கள் எப்படி இருக்கிறது? நம்மை சார்ந்தது மட்டும் இருக்கிறதா, இல்லை பிறரை சார்ந்து மட்டும் இருக்கிறதா? ஏன்னா இவர் ஒரு இனத்தை மீட்பதற்காக, ஒரு இனத்திலிருந்து ஒரு இனத்தை மீட்பதற்காக ஒரு மனிதனை உருவாக்குகிறார்.
இயேசுவுமே அப்படிதானே, நம்மளை பாவ செயலிலிருந்து மீட்பதற்காக இவ்வுலகிற்கு வருகிறார். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? இயேசுவை கண்டு கொண்டோமா? கடவுளை அறிந்து கொண்டோமா? கடவுள் நம்மளை தேடி வருகிறார், ஆனால் நாம் அறிந்து கொண்டோமா? ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, இன்று என்ன நடக்கின்றது என்பது மட்டும்தான் இப்பொழுது பிரச்சனை. ஆமாண்டவரே, நாளை நாளை என்பது யாரும் கண்டுகொள்ளாதது, அது எல்லாருக்குமே மறைபொருள் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் நாளை நடப்பதை இன்று செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம் ஆண்டவரே. அதுதான் நாங்கள் செய்கின்ற பெரிய தவறு. அதனால் அன்றாட தேவை என்ன? உம்மை அறிந்து கொள்ளும் போது நாளை நடப்பது என்ன என்பது தெரிவிக்கப்படும் ஆண்டவரே. அதை நான் நம்புகிறோம், நாங்கள் விசுவசிக்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் செய்த குற்றங்குறைகள் அனைத்தையும் மன்னித்து இனிமேல் நீர் என்ன சொல்லுகிறீரோ அதை மட்டுமே நாங்கள் அறிந்து உம்மோடு கூட இணைந்து செயல்படும்படி எங்களை நீர் வர வரமளிக்க வேண்டும். ஆமாண்டவரே, ஏனென்றால் நாங்கள் பலகீனமானவர்கள். எங்கள் பலகீனத்தின் ஆவியில் நாங்கள் விழும்போது அனைத்தையும் எடுத்து அப்புறப்படுத்தி நீர்தாமே எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து எங்களை செம்மையான பாதையில் நடத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.